ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. மிக அருமையான வேத வசனம் இங்கே கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே நம்முடைய தேவன் நமக்கு கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் கிருபையும் சமாதானமும் இல்லாதபடிக்கு அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிருபை ஒன்று இருந்தால் இந்த பூமியில் போதுமானது. தேவனுடைய சமாதானம் ஒன்று இருந்தால் ஒரு மனிதனுக்கு மிகவும் போதுமானதாக இருக்குது. இந்த கிருபையும் சமாதானத்தையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக உண்மையுள்ள சாட்சியும், இரண்டாவதாக மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர்கள், அவருடைய நாமங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், உண்மையுள்ள சாட்சி, மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர், மூன்றாவதாக பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேவன், இப்படிப்பட்ட அதிகாரங்கள், இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய தேவன் தான் நம்முடைய வாழ்க்கையில கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு பொருளை நாம் வாங்கும்போது எவர்களிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளிலும் கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறார் என்றால் அந்த கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. நம்முடைய தேவன் எப்போதும் உண்மையுள்ளவராக இருக்கிறார், உண்மையுள்ள சாட்சியுள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் மனிதர்களை நாம் பார்க்கும்போது உண்மையற்று இருக்கிறார்கள். ஏனென்றால் பூமியில் உள் உண்மையுள்ளவர்கள் மிகவும் குறைந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் உண்மையுள்ள சாட்சியாக இருக்கிறார். மனிதர்களுக்கு மனிதர்கள் உண்மையில்லாத இந்த உலகத்தில் தேவன் நமக்கு கிருபையும் சமாதானத்தை கொடுப்பதற்கு உண்மையுள்ள சாட்சியாக இருக்கிறார். இரண்டாவதாக மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராக இருக்கிறார். எப்படிப்பட்டது எவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். மரித்தோரிலிருந்து முதற் பிறந்த தேவன் நம்முடைய தேவன். ஏனென்றால் அவரை சிலுவையில் துன்பப்படுத்தி அவரை வாரினால் அடுப்பித்து அநேக வேதனைகளை பட்டு இந்த பூமியில் ஒரு மனிதனுக்காக, மனிதனுடைய பாவங்களுக்காக அவர் இப்படியாக பாடுபட்டு அவர் மரித்து மூன்றாம் நாள் பூமியில முதற் பிறந்திருக்கிறார். மரித்தோரிலிருந்து அவர் பிறந்திருக்கிறார் என்றால் நம்முடைய தேவன் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அவர் பூமியில முதற் பிறந்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன்தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் அநேக ராஜாக்கள் தோன்றுகிறார்கள், அநேக ராஜாக்கள் அரசாளுகிறார்கள். அந்த ராஜாக்களுக்கெல்லாம் தேவன் அதிபதியாக இருக்கிறார். பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதி. அப்படிப்பட்ட தேவன்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்மை நேசித்து நமக்காக மரித்து நமக்காக உண்மையுள்ள சாட்சியாக இருக்கிறார். நமக்காக மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராக இருக்கிறார். ஏனென்றால் மனிதரை தேவன் அதிகமாக நேசிக்கிறபடினால் அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் அவர்கள் மனிதர்கள் வாழ்வதற்கு கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிற. ஒரு மனிதன் சமாதானத்தை இழந்து போவான் என்றால் அவன் இந்த பூமியில வாழ முடியாது. ஒரு மனிதனுக்கு தேவனுடைய கிருபை இல்லை என்றால் அவன் இந்த பூமியில வாழ முடியாது. இந்த ரெண்டு காரியங்களை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்போது அவர் உண்மையுள்ள சாட்சியாக இருக்கிறார். மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராக இருக்கிறார். பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் அதிகாரத்தையும் வல்லமைகளையும் படைத்திருக்கிற அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்மை நேசித்து நமக்காக கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்கிறார் என்றால் அது எப்படிப்பட்ட விலையேறப்பெற்ற கிருபையாக இருக்கும், விலையேறப்பெற்ற ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், விலையேறப்பெற்ற ஒரு பொக்கிஷமாக இருக்கும். இந்த கிருபையை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறதை நாம் வீணடித்து போகாதபடிக்கு தேவ கிருபையில நாம் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். தேவ கிருபையில நாம் பெருக வேண்டும். தேவனுடைய அன்பில் நாம் பெருகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய சமாதானத்தை ஒவ்வொரு நாளிலும் நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையுள்ள சாட்சியாக மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராக பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இந்த புதிய நாளில தேவன் கிருபையும் சமாதானத்தையும் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். விசுவாசித்து இதை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தோடு வாழுங்கள். தேவனுடைய கிருபையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற எங்களுடைய வாழ்க்கையில எங்களை நேசித்து எங்களுடைய வாழ்க்கையில தேவையான கிருபையிலும் சமாதானத்தையும் கொடுக்கிறதற்காக நீர் உண்மையுள்ள சாட்சியாகவும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராகவும் பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதியுமாக இருக்கிற தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இதை பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு கிருபையோடு கூட வாழ்ந்து உமக்கு சாட்சிகளாய் இந்த பூமியில் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கிருபையும் உடைய சமாதானத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் பெற்று உமக்காக சாட்சியாய் வாழ நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.